نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى به بعبده. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. பூவுலகெங்கும் அழகழகான மகிழ்வினை தந்து, உணவளித்து உடையளித்து வாடுமிடம் எமக்களித்து வழிகாட்ட மறையளித்து வாஞ்சை மிகு நபியளித்து அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து ஆட்சி செய்யும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். சந்திரனை பிளந்து சத்தியத்தை நிலைநாட்டிய ஈருலக சர்தார் நமது நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரினுடைய குடும்பத்தார்கள் அவர்கள் வழியினை அப்படியே பிசராமல் பின்பற்றி நடந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வழிமார்கள், குறிப்பாக புனிதமும் மிகுந்த மேன்மையும் நிறைந்த இந்த மெஹராஜினுடைய இரவில் அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் எதிர்பார்த்த வண்ணம் அவனுடைய இல்லத்திலே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக நின்று நிலவட்டும் என்று இறையஞ்சியவனாக இஸ்லாத்தினுடைய முகாந்தரமான சலாத்தினை முன்வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, 1500 ஆண்டுகள் கடந்தும் சில விஷயங்கள் நம்முடைய நினைவுக்கு உட்படுத்தப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? படிப்பினைக்காக, நம்முடைய வாழ்வில் சில மாற்றங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
எப்படி ஒரு இயந்திரம், ஒரு செல்போன் தன்னுடைய நிலையிலிருந்து குறைகிற போது அதை மின்சாரம் கொண்டு சார்ஜ் செய்து அது சார்ஜ் ஏற்று பயன்பாட்டிற்கு வருகிறதோ, அதுபோல நம்முடைய கல்புகளிலே சில அழுக்குகள் அடைகிற போது, நம்முடைய கல்புகளிலே அல்லாஹுவை விட்டு தூரமான சிந்தனைகள் எல்லாம் வருகிற போது, அருமை நாயகத்தினுடைய சுன்னத்திலே தொய்வுகள் ஏற்படுகிற போது, அவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவால் வழங்கப்பட்ட சில புனித இரவுகள், சில புனித நாட்களில் ஒன்றாகத்தான் இந்த மெஹராஜினுடைய இரவும் காணப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது, நமக்கு நினைவூட்டப்படுகிறது. மெஹராஜ் பிறை ரஜப் பிறை 27 தன்னுடைய அன்பு சகோதரி உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய இல்லத்திலே எம்பெருமானார் அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி உறங்குகிறார்கள்? கனத்த இதயத்தோடு, இதுவரை இல்லாத கடினமான மனதோடு படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய அன்பு மனைவி முதல் முதலாக இஸ்லாத்தை இந்த சமூகத்திற்கு எத்தி வைத்த போது எம்பெருமானாரினுடைய கரத்தை பிடித்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்ற அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஆண்டிலே மரணித்திருக்கிறார்கள். தனக்கு ஒரு அரணாக, தூணாக, வாழ்நாளினுடைய வழிகாட்டியாக எல்லா நிலையிலும் தன்னுடைய செல்வங்கள் செழிப்புகள் அத்தனையும் தன்னுடைய அன்பு கணவருக்காக வேண்டி ஆற்றுப்படுத்தி கொடுத்த அந்த பெரும் சீமாட்டியினுடைய மரணத்தை தாங்க முடியாமல் எம்பெருமானார் கனத்த இதயத்தோடு படுத்திருக்கிறார்கள். இளம் வயதிலே தந்தையை இழந்து, பிறகு தாயை இழந்து, பாட்டனாரை இழந்து, தன்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிபினுடைய வளர்ப்பிலே வளர்ந்து வருகிறார்கள். அந்த அபூ தாலிப் அவர்களும் அந்த ஆண்டு மரணம் எய்துகிறார்கள். தொடர்ந்து பெருமானாருக்கு அடியின் மீது அடி. வரலாற்று ஆசிரியர்கள் அந்த ஆண்டையே ஆவுல் ஜுலூம், அதாவது துக்க ஆண்டு என்று அனுசரிக்கிறார்கள். அந்த அளவிற்கு நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில் பெரும் பெரும் துக்கங்கள், பெரும் பெரும் துயரங்கள். இப்படியே மக்காவில் பெரும் பெரும் பிரச்சனைகள் ஏற்படுகிறதே, நாம் பக்கத்து இருக்கிலே தாயிஃபுக்கு சென்று சன்மார்க்கத்தை பரப்புவோம் என்று எம்பெருமானார் பிரயாணப்பட்டு செல்கிறார்கள். அங்கேயும் கல்லடிகள் விழுகிறது, அங்கேயும் சொல்லடிகள் விழுகிறது. இப்படி தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையோடு அல்லாஹுவினுடைய ஆதரவு வைத்தவர்களாக கண்மூடி அயர்ந்து படுத்திருக்கிற போது கூரையை கிழித்து கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளே இறங்குகிறார்கள். அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. துயரத்தின் மீது துயரம் கண்ட எம்பெருமானாரே, உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி, உங்களை ஆற்றுப்படுத்துவதற்காக வேண்டி, உங்களை தேற்றுவதற்காக வேண்டி, உங்களுடைய சன்மார்க்க பணி இந்த சமூகத்தில் தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களை படைத்த ரப்பு அவனுடைய சன்னிதானத்திற்கு உங்களை அழைத்து வர சொல்லி எமக்கு உத்தரவிட்டு இருக்கிறான், வாங்கள் நபியே என்று அழைப்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிறான். மெஹராஜினுடைய பயணத்தை ஃபுகஹாக்கள் இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். ஒன்று இஸ்ரா, மற்றொன்று மெஹராஜ். இஸ்ரா என்று சொன்னால் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து அக்ஸாவினுடைய பள்ளிக்கு செல்லுவது வரை இருப்பது இஸ்ராவுடைய பயணம் என்கிறார்கள். அக்ஷாவினுடைய பள்ளியிலிருந்து 7 வானம் தாண்டி அல்லாஹுவினுடைய அரிசை சந்திப்பதற்கு பெயர் மெஹராஜ் என்று பிரிக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே இந்த மெஹராஜுடைய பயணம் நமக்கு தருகிற முதல் படிப்பினை என்னவென்று தெரியுமா? நமக்கு சோதனைகள் எழுகிற போது, பெரும் பெரும் கஷ்டங்கள் வருகிற போது, கடுமையான துன்பங்கள் வருகிற போது அல்லாஹுவை ஆதரவு வைத்து நாம் அமைதியாக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக கருணையுள்ள ரப்பு நம்முடைய கஷ்டங்களை துடைப்பதற்காக வேண்டி ஏதேனும் ஒரு வழியில் உதவி செய்வான் என்பதுதான் முதல் படிப்பினையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே முதலாவதாக இஸ்ராவினுடைய பயணத்தை புராக் என்கின்ற வாகனத்தின் மூலமாக, ஒரு மின்சார குதிரையை போன்ற அந்த வாகனத்தின் மூலமாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்படுகிறார்கள். புறப்படுகிற வழியிலே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே 7வது அத்தியாயத்திலே 159வது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மூசாவினுடைய சமூகம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நிறைய சத்தியத்தை போதித்து வருகிறார்கள், சத்தியத்தை எடுத்து இயம்பி வருகிறார்கள், மற்றவர்களையும் சத்திய வழியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற செய்தியினை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்க ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, அவர்கள் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த இடத்திலிருந்து 6.5 ஆண்டுகள் கால்நடையாக பயணம் செய்தால் எந்த இடம் வருமோ அந்த இடத்தில் அவ்வளவு தூரத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று அவா கொள்ளுகிறேன், அந்த சத்திய சீலர்களை சந்திப்பதற்கு என்னை அழைத்து செல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, உங்களை அங்கு அழைத்து செல்லுவதற்கு எனக்கு எந்த அனுமதியும் கிடையாது, வேண்டுமானால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், நீங்கள் கேட்டால் எதையும் மறுக்காத ரப்பு நிச்சயமாக அங்கு அழைத்து செல்லுவதற்கு அனுமதி தருவான் என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்கிறார்கள். அந்த இடத்திற்கு அழைத்து செல்லும்படி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவும் வழங்கப்படுகிறது. அந்த இடத்திற்கு செல்லுகிறார்கள்.
சென்ற உடனே அங்கிருக்கக்கூடிய அந்த பனு இஸ்ரவேலர்கள், சத்திய சீலர்களாக வாழுகிற மக்கள் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள், வியந்து பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள், இதுவரையும் நாங்கள் பார்க்காத மனிதராக இருக்கிறீர்களே என்று கேட்டபோது பெருமானார் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு என்கின்ற முகமனை சொல்லுகிறார்கள். சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எங்களினுடைய நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு நபி உங்களை சந்திக்க வருவார், இப்படி ஒரு சலாம் என்கின்ற முஹம்மனை உங்களுக்கு சொல்லுவார் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அந்த நாள் இதுதானோ? அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் தானா என்று கேட்டபோது அருமை நாயகம் சொல்லுகிறார்கள், ஆம், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த இறுதி நபி முஹம்மது நான் தான் என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக அந்த மக்கள் மகிழ்ச்சியிலே திளைக்கிறார்கள். ஆம், உங்கள் பக்கத்திலே இருப்பவர் யார் என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் பக்கத்துல இருக்கிற ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் உங்களுடைய கண்களுக்கு தெரிகிறாரா? ஆம் நபியே, உங்கள் அருகில் இருக்கிற அந்த உருவம், உங்கள் அருகில் இருக்கிற அந்த விசித்திரமான தோற்றம் எங்களுக்கு தெரிகிறது என்று சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள்தான் வானவ கோமான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் என்று. அவர்களுக்கும் முகம்மன் சொல்லப்படுகிறது. அவர்களையும் அந்த மனிதர்கள் மதிக்கிறார்கள். ஒரு வித்தியாசமான நகரமாக இருக்கிறது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நகரத்தினை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு, உங்கள் வீடுகளுக்கு முன்பாக மண்ணறை இருக்கிறதே, இது எதற்காக என்று அந்த மக்களிடத்திலே கேட்கிறார்கள். நபியே நாயகமே, எங்களுக்கு எப்போதும் மரணத்தினுடைய சிந்தனை இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்கள் வீடுகளிலே மரணித்தவரை எங்கள் வீட்டுக்கு முன்னால் அடக்கம் செய்கிற வழக்கத்தினை நாங்கள் தொன்று தொட்டு செய்து வருகிறோம். அதனால் எங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் மண்ணறை இருக்கிறது என்று அந்த மனிதர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அடுத்தபடி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்க வீட்டில் இருக்கிற எல்லா வீடுகளும் சமமாக ஒரே மாதிரியாக இருக்கிறது, இதனுடைய காரணம் என்ன என்று கேட்டபோது அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, எங்களிலே யாருக்கும் ஏற்ற தாழ்வுகள் என்பது ஏற்பட்டு விடக்கூடாது. ஒருவரினுடைய வீட்டுக்கு வருகிற காற்றை இன்னொருவரினுடைய வீட்டு சுவர் அடைத்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய தெருவுகளை, எங்களுடைய வீடுகளை மிகச் சமமாக நாங்கள் அமைத்து வைத்திருக்கிறோம். நாளைக்கு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற அச்சத்தின் காரணமாக எங்களினுடைய வீடுகளை நாங்கள் இப்படி வரிசையாக அமைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தபடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உங்களில் நீதிபதிகள் இருக்கிறார்களா? உங்களில் அதிகாரிகள் இருக்கிறார்களா? உங்களில் ஆளுநர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டபோது அந்த மக்கள் பதில் சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, நாங்கள் அனைவரும் சுய கட்டுப்பாடோடு வாழுகிறோம். எங்களில் எந்த பிழையும் நடப்பது கிடையாது. எங்களில் யாரும் யாருக்கும் எந்த அநீதியும் செய்வது கிடையாது. எங்கள் மத்தியிலே பொய் புறம் கிடையாது. எங்களிடத்திலே விபச்சாரம் கிடையாது. எங்களிடத்திலே மது கிடையாது. எங்களுடைய நகரத்திலே எந்த பிழையும் நடக்காததன் காரணமாக யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீதிபதி, எங்களுக்கு ஆளுநர் என்று யாரும் தேவையில்லை. அதனால் இத்தனை காலம் நாங்கள் ஆளுநர் இல்லாமல் நீதிபதி இல்லாமல் எங்களினுடைய நகரத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம் என்று பதில் சொல்லுகிறார்கள். அடுத்தபடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள், உங்களுடைய நகரத்திலே கடை தெருவுகள் கூட கிடையாதா என்று. ஆம் நபியே, நாங்கள் எங்களினுடைய சுய தேவைகளை நாங்களே சுயமாக உற்பத்தி செய்து கொள்ளுகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளை உற்பத்தி செய்கிறோம். ஊருக்கு மத்தியிலே ஒரு கிடங்கை அமைத்திருக்கிறோம். அந்த கிடங்கிலே நாங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை போடுகிறோம். தேவைக்கு ஏற்ப நாங்கள் அந்த பொருட்களை பயன்படுத்திக் கொள்வதால் எங்களினுடைய ஊர்களிலே கடை தெருவுகள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் நகரத்திலே நான் மரணித்தவருடைய வீட்டை பார்க்கிறேன், அவ்வளவு மகிழ்ச்சியாக அவ்வளவு ஆனந்தமாக அந்த மரணித்தவரை நீங்கள் அடக்கம் செய்கிறீரே, என்ன காரணம் என்று கேட்டபோது அருமைநாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, எங்கள் ஒவ்வொருவருடைய முடிவையும் அல்லாஹ் நல்ல முடிவாக ஆக்கி இருக்கிறான். நாங்கள் வாழுகிற போதெல்லாம் அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அவன் சொன்ன கட்டளைகளை ஏற்று வழிவந்தவர்களாக நடந்து வருவதன் காரணத்தினால் எங்களினுடைய ஒவ்வொருவருடைய முடிவும் நல்ல முடிவாக இருப்பதனால் எங்களுடைய ஊரிலே ஒருவர் மரணித்தாலும் நாங்கள் அழுவது கிடையாது. மிக மகிழ்ச்சியாக மிக சந்தோஷமாக பேரானந்தத்தோடு அவர்களை நாங்கள் அடக்கம் செய்வோம். மறுபடி பெருமானார் கேட்கிறார்கள், குழந்தைகள் பிறந்த வீடுகளிலே அழுகிறீர்களே, இது எதற்காக என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் சமூகத்தில் பிறக்கிற குழந்தைகள் எங்களினுடைய சட்டதிட்டங்களுக்கு, எங்களினுடைய கோட்பாடுகளுக்கு, எங்களினுடைய நடைமுறைகளுக்கு மாறு செய்து இந்த ஊரினுடைய கலாச்சாரத்தினை, இந்த ஊரினுடைய பாரம்பரியத்தினை வேறு திசைக்கு செலுத்தி விடுவார்களோ என அஞ்சி அல்லாஹுவிடத்திலே இந்த குழந்தையை எங்கள் சமூகத்திற்கு ஏற்ற வாழ்நாள் முழுவதும் வழிநடத்தக்கூடிய நன்மக்களாக நீ ஆக்கி கொடு என்று அல்லாஹுவிடத்திலே ஒவ்வொருவரும் குழந்தை பிறந்த வீடுகளிலே சென்று அழுகிறோம் என்று அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். நிறைவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வியை முன் வைக்கிறார்கள், உங்கள் ஊரிலே யாருக்கும் நோய் ஏற்படாதா என்று. அவர்கள் சொல்லுகிறார்கள், நபியே, பாவம் செய்தால் தானே நோய் ஏற்படும். எங்கள் ஊரிலே நாங்கள் யாரும் பாவமே செய்வதில்லை. அல்லாஹ் எங்கள் ஊரில் யாருக்கும் அதாபுகளை இறக்குவதில்லை. கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படியே அந்த இஸ்ராவினுடைய பயணத்தில் பனு இஸ்ரவேலர்களை சந்தித்த சம்பவம் நீண்டு கொண்டே போகிறது. இறுதியாக அந்த மக்கள் அகமகிழ்வோடு ரசூல் நாயகத்தினுடைய கையை பற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லி ஈமான் கொள்கிறார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த பயணத்தினுடைய படிப்பினை என்பது என்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை இதுபோல் பரிசுத்தமாக அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹுவினுடைய உதவியும் அல்லாஹுவினுடைய அதாபை விட்டு பாதுகாப்பும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதற்கு இந்த இஸ்ராவினுடைய பயணம் என்பது மிக முக்கியமானதாக, மிக காரண காரியமாக அமைகின்றது என்பதை நாம் இந்த சம்பவத்தின் மூலமாக விளங்க இருக்கிறோம்.
அடுத்தபடியாக அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கிருபையினால் இந்த பயணத்தை முடித்துவிட்டு எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்ஸாவினுடைய பள்ளிக்கு வருகிறார்கள். அக்ஸாவினுடைய பள்ளியிலே தன்னுடைய வாகனமான புராக்கை கட்டுகிறார்கள். ஆலிம் புலவர், தமிழகத்தை சார்ந்த ஆலிம் புலவர் மெஹராஜ் மாலை என்கின்ற கிதாபை எழுதியிருக்காங்க. அந்த கிதாபுல நம்ம நிறைய தப்சீர்கள்ல பார்க்கிறோம், ரசூலுல்லாஹ் புராக்க கட்டின இடம் அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு. ஆனா தன்னுடைய விரலின் மூலமாகவே துளையிட்டு புராக்கினுடைய வாகனத்தை கட்டினார்கள் என்பதை தமிழ்நாட்டை சார்ந்த ஆலிம் புலவர் இன்றைக்கும் அவர்கள் மேலப்பாளையத்திலே அடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய மெஹராஜ் மாலை என்கின்ற கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இவர்கள் மெஹராஜ் மாலை முழுவதையும் பாடி முடித்து நிறைவு செய்கிற தருணத்திலே எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு காட்சி அளித்து, எனக்கும் அல்லாஹுவுக்கும் ஜிப்ரீலுக்கும் தெரிந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் என்னுடைய இல்ஹாமின் மூலமாக அறிவித்துக் கொடுத்தான் என்று. உடனே எம்பெருமானார் தன்னுடைய கையிலே கொண்டு வந்த ஒரு அழகிய போர்வையை அந்த ஆலிம் புலவருக்கு போர்த்தி விடுகிறார்கள். அவரை கண்டுதான் உமர் புலவர் அவர்கள் பாடல் எழுத வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலை ஏற்பட்டு எம்பெருமானாரினுடைய வரலாற்றை சீராபுராணம் என்கின்ற முழு புத்தகமாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தந்திருக்கிறார்கள் என்பது ஒரு சான்றாக இருக்கிறது. ஆக சீராபுராணம் பிறப்பதற்கு இந்த மெஹராஜ் மாலை என்கின்ற கிதாப் மிகப்பெரிய அடிப்படையாக இருந்தது என்பதை நாம் சான்றாக பார்க்கிறோம். அப்படியாக அக்ஷாவினுடைய பள்ளியிலே தன்னுடைய புராக் என்கின்ற வாகனத்தை கட்டிவிட்டு நபிமார்களுக்கெல்லாம் எம்பெருமானார் தொழுகை நடத்தி முடிக்கிறார்கள். தொழுகை நடத்தி முடித்தவுடன் பெருமானாருக்கு இரண்டு விஷயங்கள் கோப்பைகளிலே கொண்டு வரப்படுகிறது. ஒன்று பால், மற்றொன்று மது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை எடுத்து பருகுகிறார்கள். பருகி முடித்தவுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்லுகிறார்கள், நபியே, நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்தீர்கள், ஒருவேளை நீங்கள் மதுவை தேர்ந்தெடுத்திருந்தால் உங்களுடைய சமூகம் நாசக்கேடாக ஆயிருக்கும் என்று. ஆனால் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் பாலை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகம் எதை தேர்ந்தெடுத்து வழிகேட்டிலே போய்க் கொண்டிருப்பது என்பதை நாம் தான் பார்க்க வேண்டும். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வினாவப்படுகிறது, ஐயாமுல் ஜாஹிலியத் என்று சொல்லுகிற அறியாமை காலத்திலேயே மது இஸ்லாத்தில் ஹராம் என்று அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் இருந்து நீங்கள் மதுபானத்தை தொட்டதே இல்லையே, எதற்காக என்று கேட்கப்படுகிற பொழுது அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், மது குடித்தவர்களை நான் கண்ணால் பார்க்கிறேன். ஒருவன் மது குடித்து தன் தாய் என்று தெரியாமல் கூட தன் தாயோடு தவறாக நடந்து கொள்ளுகிறான், தன் சகோதரியோடு தவறாக நடந்து கொள்ளுகிறான், தான் பெற்ற பிள்ளையோடு தவறாக நடந்து கொள்ளுகிறான். இது மாதிரியான தவறான சிந்தனைகளை பார்த்து பார்த்து ஐயாமுல் ஜாஹிலியத் என்கின்ற அறியாமை காலம் தொட்டு நான் மதுவை வெறுத்தேன், மதுவை விட்டு விலகி இருந்தேன் என்று சொல்லுகிறார்கள். ஆக இன்றைக்கு மதுவின் காரணமாக, போதையின் காரணமாக நம்முடைய சமூகம் எந்த அளவிற்கு கேடுகெட்ட வழிகளிலும் கேவலமான பாதைகளிலும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தான் உணர வேண்டும்.
ஆக போதையை வெறுப்பது இந்த மெஹராஜினுடைய பயணத்தின் மூலமாக நமக்கு கிடைத்த படிப்பினை. யாரெல்லாம் போதையை தொடுகிறார்களோ அவர்கள் நாசக்காரர்களாக, அவர்கள் வாழ்வை வீணாக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பது இந்த செய்தி தருகிற படிப்பினையாக நமக்கு இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் வழமையாக கேட்டிருக்கிற ஒரு சம்பவம் தான் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள். நான் மிஃராஜ் பயணத்தின் போது நரகத்தை பார்க்கிறேன், நரகத்தில் அதிகமான பெண்களை பார்க்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்னு, பெண்கள் எதற்காக வேண்டி நரகத்தில் இருக்கிறாங்க, தாய்மார்கள் இருப்பதன் காரணமாக இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். அதிகமாக சாபம் கொடுப்பதன் காரணமாக, சபிப்பதன் காரணமாக, யதார்த்தமாக நடந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தன்னுடைய வாயிலே இருந்து தடித்த சொற்களை, சுடு சொற்களை, நாராசமான சொற்களை, அருவருக்கத்தக்க சொற்களை, கேட்பதற்கே ரொம்ப கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சொற்களை சர்வ சாதாரணமாக தன் கணவன் மீது, தன் பிள்ளையின் மீது, தன் அண்டை வீட்டார்கள் மீது, தன்னுடைய சொந்த பந்தங்களின் மீது வீசுவதன் காரணமாக பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறார்கள். எனவே இனி வருகிற காலங்களிலாவது இந்த சம்பவத்தை நாம் உள்ளத்திலே ஏந்தியவர்களாக, நம் வாயிலே இருந்து வருகிற வார்த்தை நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்கின்ற நியத்தோடு நாம் பயணப்பட வேண்டும். இரண்டாவதாக சொல்லுகிறார்கள், அவர்களின் ஆடையின் காரணமாக. சுவனத்தினுடைய தலைவி என்று போற்றப்படக்கூடிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஜனாசாவை பார்க்க போறாங்க. பார்த்துவிட்டு கடுமையாக கோபப்படுகிறாங்க. யார் இந்த பெண்ணுக்கு கஃன் செய்தது என்று சொல்றாங்க. இவங்க தான். ஏன் இப்படி செஞ்சீங்க? கஃன் செய்யப்படுகிற போது அந்த ஜனாசா ஆனா பெண்ணா என்று அடையாளம் தெரியாத அளவிற்கு கஃன் செய்ய வேண்டும். ஒரு பெண்ணினுடைய உருவம் இது ஒரு பெண்ணினுடைய ஜனாசா என்று கண்டுபிடிக்கிற அளவிற்கு கஃன் செய்வது என்பது அந்த பெண்ணை கேவலப்படுத்துவது என்று ஒரு மையத்திற்கே இந்த நிலை என்று சொன்னால், உயிரோடு வாழுகிற நாம் நம்முடைய அங்கத்தை எந்த அளவிற்கு பேணிக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். நம்முடைய ஆடை, நம்முடைய உடை, நம்முடைய ஆடை அணிகலன்களை பார்த்து ஒரு ஆணின் மூலமாக நாம் ஈர்க்கப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் தங்குமிடம் நரகமாக இருக்கும் என்று பல ஆலிம்கள் தன்னுடைய வரலாற்று சம்பவங்களிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இருக்கிறதிலே டைட்டான புர்கா போட்டுட்டு போறோம். இருக்கிறதிலே நம்ம போடுற நோஸ்பீஸ் எதுக்கு போடுறோன்னே தெரியல. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா சமீபத்துல கடையநல்லூர்ல ஒரு பெண்மணி புர்கா அணிந்து கொண்டு ரீல்ஸ் போடுறாங்க சினிமா பாடலுக்கு. புர்கா அணிந்து கொண்டு சினிமா பாடலுக்கு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் அவங்களை பாதுகாக்கணும், அல்லாஹ் இதையெல்லாம் விளங்கி இதை இந்த முசீபத்துகளை எல்லாம் விட்டு பாதுகாக்கிற தௌஃபீக்கனை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெண்களை, அதனால் தயவு செய்து உங்களுடைய ஃபர்தாவுடைய விஷயத்திலே நீங்கள் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான்.
காபத்துல்லாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற போது உத்துஃபா சைஃபாவெல்லாம் சேர்ந்து ரசூலுல்லாவின் மீது ஒட்டகத்தினுடைய குடலை கொட்டுகிறார்கள். கொட்டுகிற போது 7 வயது சிறுமியாக இருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேகமாக ஓடி வந்து அந்த குடல்களை எல்லாம் அகற்றிவிட்டு கடுமையாக திட்டுகிறார்கள், உங்களுக்கு அல்லாஹ் அதாபை இறக்கட்டும், அல்லாஹ்வினுடைய நாசம் உண்டாகட்டும் என்று. கனத்த குடல்களை தோளிலே சுமர்ந்து கொண்டிருந்த எம்பெருமானார் அவர்கள் மெல்ல தலையை தூக்கி பார்த்துவிட்டு சொன்னார்கள், அம்மா ஃபாத்திமா, யாரையும் திட்டாதீங்க, நீங்க திட்டுகிற போது உங்களுடைய தலை மக்கன்னா விலகி இருக்கிறது, உங்களுடைய கழுத்து எலும்பு தெரிகிறது, எனவே உன்னுடைய தலை முக்காட்டை சரி செய்து கொள் பாத்திமா என்று எம்பெருமானார் கஷ்டத்திலும் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெண்கள் ஃபர்தாவினுடைய விஷயத்திலே எந்த அளவிற்கு பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மிஹராஜ் தருகிற படிப்பினை. அடுத்தபடியாக எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை பார்க்கிறார்கள். ஒரு காளை மாடு கஷ்டப்பட்டு ஒரு துளையின் வழியாக வெளியே வருகிறது. மீண்டும் அந்த காளை மாடு அந்த துளைக்கு செல்ல முயற்சிக்கிறது, முடியல. உடனே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், என்ன இந்த காளை மாடு கஷ்டப்பட்டு வெளியே வந்துச்சு, மறுபடி உள்ள போக முயற்சி செய்து இது போக முடியலையே அப்படின்னு உடனே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாவிற்கு சொல்லி கொடுத்தார்கள், நபியே நாயகமே, இதுவும் ஒரு படிப்பினை தான். இந்த உலகத்திலே வாழுகிற உங்களுடைய உம்மத்துக்கள் சில நேரங்களில் இந்த காளை மாட்டை போல கடுமையான வார்த்தைகளை தன்னுடைய நாவிலிருந்து வெளிப்படுத்தி விடுகிறார்கள். அது மீண்டும் உள்ளே போகாது. அதற்கான படிப்பினை தான் இந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களுடைய பார்வையிலே காட்டுகிறான். இன்றைக்கு சகட்டு மேனிக்கு நம்முடைய வாயிலே இருந்து வாருகிற வார்த்தைகள் என்பது தன்னடக்கம் இல்லாமல், நாவடக்கம் இல்லாமல், யாரிடத்திலே எதை பேசுகிறோம் என்று தெரியாமல், தந்தையிடத்திலே எப்படி பேச வேண்டும், தாயிடத்திலே எப்படி பேச வேண்டும், கட்டிய மனைவியிடத்திலே எப்படி பேச வேண்டும், பெற்ற பிள்ளைகளிடத்திலே எப்படி பேச வேண்டும், ஆசிரியர்களிடத்திலே எப்படி பேச வேண்டும், மாணவர்களுக்கு தெரியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு நாவடக்கம் இல்லாமல் நம்முடைய மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு படிப்பினையாகத்தான் இந்த சம்பவத்தை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கண்களுக்கு காட்டி கொடுத்தான். மாமன்னர் பஹ்ரான் அவர் என்ன செய்யறாரு, இரவு நேரத்துல தூக்கம் வரல, அப்படியே தன்னுடைய அந்த புறத்துல உலவிக்கிட்டு இருக்காரு. உலவிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மாமன்னர் ஒரு அந்த புறத்தில் ஓரமா இருக்கிற ஒரு சுவற்றில சாஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. நல்ல நள்ளிரவு நேரம், 2 மணி. அப்ப திடீர்னு பார்த்தா ஒரு குருவி கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்தவும் இவருக்கு சரியான கோபம். அரசர்கள் வில்லம்பு வச்சிருப்பாங்க. உடனே என்ன பண்ணாரு, அந்த ஓசை வருகிற திசையை நோக்கி அம்ப செலுத்தினா போதும், அந்த அளவுக்கு பயிற்சி இருக்குது. வேகமா எடுத்து அடிச்சாரு, குருவி மேல பட்டு கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அந்த மன்னர் பஹ்ரான் போய் சொல்லி இருக்கிறார் அந்த மூத்தா போன குருவியை பார்த்து, இது உனக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கான பாடம். வாய் மூடி இருக்க வேண்டிய இடங்களிலே நீ வாய் திறந்தாய் என்று சொன்னால் இதுதான் நிலை என்று. அதனால் நாவடக்கம் என்பது மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதையும் இந்த மெஹராஜினுடைய பயணம் நமக்கு கற்றுத்தருகிறது. இது போன்ற பல்வேறு செய்திகளை, பல்வேறு சம்பவங்களை நமக்கு இந்த மெஹராஜ் படிப்பினையாக தருகிறது. மெஹராஜ் வந்துவிட்டது என்று சொன்னாலே ரமலான் நம்மை நெருங்கி விட்டது என்று அர்த்தம். அல்லாஹுவினுடைய விருந்தாளி நம்மை நோக்கி பிரயாணப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ரமலானிற்கான தயாரிப்புகளிலே இப்போது இருந்தே நாம் ஈடுபடுவோம். இன்னும் மெஹராஜினுடைய எத்தனையோ படிப்பினைகளை உள்வாங்கி அல்லாஹுவும் அருமை நாயகமும் கற்றுத்தந்த வழியின் மூலமாக நம்முடைய வாழ்வினை அமைத்துக் கொள்ளுவோம் என்று துஆ செய்தவனாக, எதிர்வருகிற ரமலான் மாதத்திலே முழுமையாக நோன்புகளை நோற்று, முழுமையாக குர்ஆன் திலாவத்திலே ஈடுபட்டு ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களாக ரமலானுக்கு விடை கொடுக்கக்கூடிய நல்ல நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த புனிதம் நிறைந்த இரவிலே அல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பானாக. நோயற்ற வாழ்வையும் பரிபூரணமான உடல் ஆஃபியத்தையும் தந்தருள் புரிவானாக. இந்தியாவிலே நல்ல ஆட்சியாளர்களை அமைத்து தருவானாக. முழு உலக இஸ்லாமிய சமூகத்திற்கும் மன அமைதியான வாழ்வினை தந்தருள் புரிவானாக என்கின்ற துஆவோடு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.